திமுக சலசலப்பே இல்லைன்னு அந்த வார்த்தையை நீங்க சொல்றது மிக வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். ஏனென்றால் எதன் அடிப்படையில் நான் சொன்னேன்னா, இப்போ திமுக என்ற கட்சி ஒரு மூன்றாக உடையும் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க? எந்தெந்த அணியா பிரியும் சார்?
இல்லை, ஒவ்வொரு உள்ளுக்குள்ள இருக்க தலைவர்களே தனித்தனியா பிரிஞ்சிருவாங்க. காங்கிரஸ் வந்து பிஜேபியோட ஜாயின் பண்றேன்னு நினைக்கிறேன்.
பிஜேபி கூடவே.
ஆமா, அது இன்னும் நல்லா இருக்கும் தமிழ்நாட்டில்
ம் சரி சார். அதே மாதிரி திமுக கூட்டணி ரொம்ப பலம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப அமைதியாக சலசலப்பு இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க.
இல்லை, டிவி சேனலே எல்லாரும் சொல்றாங்க.
சலசலப்பு இல்லை. அதாவதுங்க, செய்திகள் ஆயிரம் வரும், செய்திகள் ஆயிரம் வரும். இப்போ என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவரை மாதிரி ஒரு பெரிய ஆள் உலகத்தில் இல்லைன்னு. அது என்னுடைய நான் உட்கார்ந்து இருக்கிற அந்த பதவி அவ்வளோதானே தவிர மற்றபடி திமுக சலசலப்பே இல்லைன்னு அந்த வார்த்தையை நீங்கள் சொல்றது மிக வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். ஏனென்றால் எதன் அடிப்படையில் நான் சொன்னேன்னா, இப்போ திமுகவில் வந்து என்ன பிரச்சனை நான் சொல்ல வரேன்.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க அப்படி?
குடும்ப ஆட்சி நடக்குது, சரிங்களா? மற்ற கட்சி தலைவர்களை, அதாவது திமுக கட்சி தலைவர்களையே பேச எந்த வகையிலும் அவர்கள் இன்னும் இடம் கொடுக்காமல் தவிர்க்கின்றார்கள். எல்லா அமைச்சரும் இருக்கிறாங்க, ஒவ்வொரு துறையில ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க. எல்லா அமைச்சரும் பேட்டி கொடுக்குறாங்களா?
இல்லை,
இல்லை. ஏன்? ஒரு சில அமைச்சர் மட்டும்தான் பேட்டி கொடுக்குறாங்க. அருமையான அமைச்சர் இவர் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு என்ன மாதிரி பேசுவார், என்ன தைரியமான ஆள்.
ஆர்
ஏன் அவர் எங்கேயாவது பேட்டி கொடுக்குறது பார்த்தீங்களா? கடந்த ஒரு நாலு வருஷத்துல எங்கேயுமே கொடுக்கல.
இல்லை.
அப்போ இது யார் கட்டுப்படுத்துறான்னா அந்த குடும்பமானது கட்டுப்படுத்துது, சரிங்களா? இது எது வரைக்கும் இருக்குன்னா, அருமையான என்னுடைய நண்பர், நான் மிகவும் நேசிக்கின்றவர் தளபதி மு க ஸ்டாலின், அவர் இருக்கும் வரைக்கும் இந்த சலசலப்பு வெளியே தெரியவே தெரியாது, நிச்சயமாக வெளியே தெரியாது. ஆனால் அவருக்கு பிற்பாடு திமுக என்ற கட்சி ஒரு மூன்றாக உடையும் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
எந்தெந்த அணியா பிரியும் சார்?
இல்லை, ஒவ்வொரு உள்ளுக்குள்ள இருக்க தலைவர்களே தனித்தனியா பிரிஞ்சிருவாங்க. இந்த குடும்பமே காணாம போயிடும்.
ம்
இந்த திமுக இப்ப இருக்கிற குடும்பம் இருக்கு இல்லையா, அது காணாம போயிடும் நிச்சயமா. நீங்க நடக்கதா இல்லையா பாருங்க, நிச்சயமா நடக்கும்.
ஓகே.
ஏன்னா அங்க வந்து என்ன பண்ணிருக்குன்னு அருமையான திரு ஸ்டாலினுக்கு தெரியாது. பாவம் பாவம், அவரை நான் எதுவும் குறை சொல்ல மாட்டேன். அவர் அறியாம மகனை கொண்டு வந்து இப்போ துணை முதலமைச்சராக போட்டிருக்கிறாங்க. அதுவே மிக தவறான காரியம். அடுத்தது அருமையான திரு ஸ்டாலின் அவர்களோடு கூட இணைந்து செயல்பட்ட அநேக திமுக தலைவர்கள் உண்டு. அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு புதிதாக கட்சியில் வந்து சேர்ந்தவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்தான் திமுக முதலமைச்சர் மாதிரி இப்போ எல்லா விதத்திலும் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். ஆகவே இது நிச்சயமாக அவர்களுக்குள்ளே ச சலசலப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்களாவது சொல்கிற ஒரு காரியமே தவிர அங்கே பயங்கரமான பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்குது, என்ன ஆகும் தெரியாது.
ம். அதே மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டுட்டு இது தவெகவுக்கு போகுது அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் வந்துட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
நான் நினைக்கிறேன் காங்கிரஸ் வந்து பிஜேபியோட ஜாயின் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
பிஜேபி கூடவே.
ஆமாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். ஆ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பிஜேபியோட ஜாயின் பண்ணால் ஒருவேளை காங்கிரஸுக்கு ஒரு பிஜேபி மூலமாக ஒரு அஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, அதில் ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அது காங்கிரஸுக்கு அவ்வளோதான், இப்போவே காணாமல் போயிருக்குது. இப்போ தவெக கூட போய் சேர்ந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
சார், திமுக கூட்டணியில் தேசிய கட்சின்னு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட்டு, ஒன்று வந்து காங்கிரஸ். அவங்கள பிடிச்சாதான் வந்து ஓரளவுக்கு ஒரு பெருமையாக செயல்படுவாங்க.
சரி, யாரை பிடிச்சான்றீங்க?
டி Congress and communist.
Congress and communist திமுக பிடிச்சாதான்.
ஆமாம், ஏன்னா தேசிய கட்சின்னு ரெண்டு இருக்கு சார்.
இப்போ நான் என்ன சொல் நான் என்ன சொல்கிறேன், திமுக வந்து பிஜேபிக்கு பேசாமல் சார்ந்துட்டா இன்னும் நல்லா அவங்க தேசிய கட்சியில் சார்ந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ கம்யூனிஸ்ட்டும் ஒன்றுமே இல்லை, காங்கிரஸும் ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த ரெண்டு தேசிய கட்சி நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? தேசிய கட்சின்னு எப்படி இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் குறிப்பிட்றீங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல.
இல்லை சார், தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு இல்லையா?
இல்லை, தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறதுனால அவங்க தேசிய கட்சி நீங்கள் சொல்ல முடியுமா?
தேர்தல்
சொல்லுங்க. இப்போ கம்யூனிஸ்ட் எத்தனை மாநிலத்தில் அவங்க வந்து இருக்கிறாங்க?
கேரளா கேரளா ஒண்டி தான் இருக்காங்க.
காங்கிரஸ் எத்தனை மாநிலத்தில் இருக்கிறாங்க? சார் கர்நாடகா, தென்னிந்தியாவில் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, வட இந்தியாவில் ஒரு சில மாநிலத்தில் இருக்கிறாங்க.
கர்நாடகாவில் இருக்காங்க. எஸ் சார், ஒரு சில மாநிலத்தில் இருக்காங்க. அதனால தான் தேசிய கட்சின்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஆனால் இவங்க ரெண்டு பேருமே தேசிய கட்சின்னு நம்ம சொல்லலாமே தவிர தேசிய கட்சிக்குரிய அந்த நிலைப்பாடு இல்லாத நிலையில் தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
இங்கே இருக்கிற மா தமிழக மாநிலத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைவர் என்ன பண்ணுறாருன்னு ஒன்றுமே தெரியல. அவர் அமைதியாக இருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் தலைவரும் அமைதியாக இருக்கிறாரு.